பழைய பல்லாவரத்தில் கீழ்கட்டளை பகுதி அதிமுக சார்பில் திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை விளக்கி தெருமுனைக் கூட்டம் பதினேழாவது வார்டு கிளை வட்டக் கழக செயலாளர் ராமநாதன் தலைமையில் கீழ்கட்டளை பகுதி கழக செயலாளர் சந்திரசேகர ராஜா ஏற்பாட்டில் கச்சேரிமலை அருகே நடைபெற்றது கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மேற்கு மாவட்ட செயலாளர் சீட்டிலப்பாக்கம் ராஜேந்திரன் மேற்கு மாவட்ட துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப தன்சிங் தலைமை கழக பேச்சாளர் ராஜகோபால் பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நடைபெறும் கொலை கொள்ளை பெண்களுக்கு பாதுகாப்பின்மை இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருள் கலாச்சாரம் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சிறப்புரையாற்றினாா் திருமுனை கூட்டத்தை அதிமுக நிர்வாகிகள் சரத் லோகநாதன் சிவமூர்த்தி விஜயன் ரஜினி ஆகியோர் சிறப்பாக அமைத்தனர் இதில் முன்னாள் நகரமன்ற தலைவர் அனகை பி வேலாயுதம் மற்றும் கீழ்கட்டளை பகுதி கழக நிர்வாகிகள் மகளிரணி உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர் செய்தியாளர் பிரபு நிகழ்ச்சியிலிருக்கின்ற தலைமையாக நான் சந்திக்க பேச்சாளர் எங்களுடைய பாசத்துக்குரிய அருகன் போக ராஜகோபால் அவர்கள் அனகாம்பு பகுதி

இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி பெண்களுக்கு எதிரான அம்மா அம்மாவை கொண்டு வந்த அற்புதமான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்து விட்ட ஆட்சி அனைத்துமே அண்ணா திராவிட முன்னேற்ற பெண்கள் பெருமாளியாக வாக்களிக்கிறார்கள் எனவே அந்த பெண்களை எல்லாம் பழி வாங்க வேண்டும் என்கின்ற ஸ்டாலினுடைய நினைப்புத்தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை ரத்து செய்வதற்கான காரணம் அண்டை மாநிலமான கர்நாடகாவிலே தான் கோலாரும் தங்க சுரங்கம் மாநிலத்திலே கூட தாயிக்கு தங்கம் திட்டம் கிடையாது ஆனால் அம்மா அவர்கள் எங்களுடைய தமிழ் பெண்களின் கழுத்திலே தாலி மட்டுமல்ல தஞ்சை கையில் மட்டுமல்ல அதை தங்கம் பொழிக்க வேண்டும் என்கிற தான்

தரை வாடகையாக ஆண்டுக்கு பெற்ற தொகை பதினாலு லட்சம் அந்த தரை வாடகை விட்டு அவருக்கு வந்து வருஷத்துக்கு தாம்பரம் மாநகராட்சியிலிருந்து அவருக்கு வரியாக செலுத்தக்கூடிய தொகையாக ரசீது அனுப்பப்பட்டது எவ்வளவு தெரியுமா இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் எந்த முட்டாளாவது பதினாலு லட்சம் ரூபாய் வாடகை வாங்கி இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் வரியா கட்ட முடியுமா அதனாலதான் இந்த மாநகராட்சிக்கு நம்ம சொத்து வரியை சொல்றோம் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தான் இன்றைக்கு நடைபெற்று ஸ்டாலினுக்கு கீழ்மட்டத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது அமைச்சர்கள் எப்படி அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது என்று அவர்கள் தெரியாது சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி பணியாற்றுகிறார் என்பதுன்னு அவரை அவருக்கு தெரியாது அவர் ஒரு பொம்மை முதலமைச்சர் அவரை பார்த்தீங்கன்னா விக்க வச்சு மேக்கப் போட்டுக்கிட்டு போஸ் கொடுக்கறதுலையும் போட்டோக்கு போஸ் கொடுக்கறதுல தான் அவர் நேரத்தை செலவழிக்கிறாரு தவிர வேற உருப்படியான திட்டங்கள் அவரால் கொண்டு வர முடியவில்லை நீங்களாம் கூட டிவியில் அவரை பார்ப்பீங்க நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவ்வளோ சிவப்பாக இருக்காரு பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பீங்க அது சிவப்பு இல்லை மூணு கோட்டு மேக்கப் செவப்பு சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நிறம் சிவப்பு மாண்பு அம்மாவுடைய கலர் சிவப்பு ஸ்டாலின் ஏற்கனவே எதிர்கட்சியா இருக்கும்போது நம்ம பார்த்து பழகி இருக்கிறோம் இந்தியா டிவியில் அடிக்கடிக்கு சட்டையை கட்சிட்டு வேட்டி ஆகுத்துட்டு போன கதையெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க அப்பெல்லாம் கருப்பா இருந்த மனுஷன் இப்போ எப்படி சிவப்பு ஆனாரு நாம கூட நான் கட்சிக்கு என்னெல்லாம்